வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வாரம் வந்து நம்மளோட டெஸ்ட் பிளான் வந்து எக்கனாமிக் கொடுத்துருந்தோம். அதில் நாட்டு வருமானம்ங்கிற லெசனை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டெஸ்ட்டு சண்டே கண்டக்ட் பண்ணுவோம்ப்பா. அதை டெலகிராமில் நம்ம கொடுத்துருவோம். நம்ம வேர் டு ஸ்டடி வந்து எக்கனாமிக், மேக்ஸு, தமிழுக்கு கொடுத்துருக்கோம். அதை நம்ம டெலகிராம் லிங்க்கில் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட டெஸ்ட்டுக்கு தனியாகவும் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு லெசனாக நாட்டு வருமானம் அப்படிங்கிறத பற்றி படிக்க போகிறோம்ப்பா. இதை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நடத்தி கொடுத்துருவோம். இதை பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய பிரச்சனைகளான வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை சமாளிப்பதற்காக தவிர்க்க முடியாத தயாரிப்பே நாட்டு வருமானம் என்னும் கருத்துரு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பெரிய பிரச்சனை, வேலைவாய்ப்பு, பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை சமாளிப்பதற்காக தவிர தயாரிக்கப்பட்ட தவிர்க்க முடியாத தயாரிப்பு தான் நாட்டு வருமானம் என்னும் கருத்துரு ஆகும்னு சொல்லிட்டு சாமுவேல்சன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம பெரிய பிரச்சனை நமக்கு ஏதாவது வந்தா யாருக்கிட்ட போவோம்? முருகன்கிட்ட தான் போவோம். அதாவது நான் முருகன் கடவுள் சொல்றேன்ப்பா, அவர் என்ன வச்சிருப்பாரு? வேல் வச்சிருப்பாரு. அப்ப நமக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா சாமுவேல்சன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து ஒரு ஒரு கூட்டு சொல்லி அது யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்கப்பா. அதுக்கு பிறகு நம்ம வந்து லெசனுக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். இதை கொஞ்சம் புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வீடியோ ஒரு ரெண்டு டைம் பார்த்துட்டு புக்ஸ் எடுத்து படிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் இந்த லெசன் முடிச்சுட்டு உங்களுக்கு இதில் எப்படியெல்லாம் கொஸ்டின் வரும் அப்படிங்கிறதையும் இந்த லெசன்லேயே லாஸ்ட்டில் சொல்லிடுவேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ லெசனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளை அளவிடும் ஒரு முழுமையான அளவுகோலே நாட்டு வருமானம் தருகிறது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாட்டோட பொருளாதார நடவடிக்கைகளை அளவிடுற அளவிடும் ஒரு முழுமையான அளவுகோலை வந்து நாட்டு வருமானம் தான் தருது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டின் வாங்கும் சக்தியை குறிப்பிடும் காரணியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டுல வாங்கும் சக்தி நமக்கு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத சொல்லும் காரணியே இந்த நாட்டு வருமானம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உண்மையான நாட்டு வருமான வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறும் விகிதத்தை பொறுத்தே பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, உண்மையான நாட்டு வருமான வளர்ச்சி அப்படின்னா அது என்னது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்ச காலத்துல மாறும் விகித ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில மாறும் விகிதத்தை பொறுத்து தான் பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பொருளாதார திட்டமிடுதலுக்கான ஒரு கருவியாக திகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை அண்டர்லைன் பண்ணிக்கங்கப்பா. பொருளாதார பொருளாதார திட்டமிடுதலுக்கான ஒரு கருவியா திகழ்றது என்னதுன்னா நாட்டு வருமானம்னு சொல்றாங்க. நாட்டு வருமானம் தான் பொருளாதார திட்டமிடலுக்கு ஒரு கருவி ஆகுமா. அடுத்து பாருங்க, மேலும் இது ஒரு முக்கிய பேரின பொருளியல் மாறியாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பேரின பொருளியல் மாறியாகவும் இருக்கிறது. அதாவது பொருளாதாரம் எவ்வளவு பெரு எவ்வளவு வேகமா மாறுது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கும் நாட்டு வருமானம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. இதை எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இதோ இதுக்கெல்லாம் சேர்த்து இதோட பேரு தான் நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பாரு, நெக்ஸ்ட் பாருங்கப்பா. நாட்டு வருமானம் என்பதன் பொருள் வந்து பல்வேறு கருத்துருக்கள், அளவிடும் முறைகள், பயன்கள் ஆகியவற்றை தெளிவாக புரிந்து கொள்வது அவசியம் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சைமன் குஸ்ரட் அவர்கள் வந்து சொல்றாங்க. அவங்க வந்து நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காங்கப்பா. அவங்க வந்து நாட்டு வருமானத்தை பத்தி என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு பல்வேறு கருத்துருக்கள், அளவிடும் முறைகள், பயன்கள் இது மூணையுமே தெளிவா புரிந்து கொள்றதுதான் நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டு வருமானமா என்ன அப்படின்னு சொல்லி இங்க கீழே பிக்சர் கொடுத்திருக்காங்க. அந்த பிக்சரை பாத்துக்கோங்கப்பா. நாட்டு வருமானம்ங்கிறது ஒரு வருடத்தில் நாட்டில் உற்பத்தியான பண்டங்கள் பணிகள் மதிப்பு. கீழ இருந்து அப்படியே படிச்சு பாருங்க, புரியும். நாட்டு வருமானம்ங்கிறது என்னன்னா ஒரு வருடத்தில் நாட்டில் உற்பத்தியானது பண்டங்கள் பணிகளின் மதிப்பு. அதாவது ஒரு வருஷத்துல அந்த நம்ம நாட்டுக்குள்ள எவ்வளவு வந்து நம்ம உற்பத்தி பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து அப்படிங்கிறத பொறுத்த பண மதிப்பு தான் நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அதுக்கு ஒரு இலக்கணம், அதுக்கு யார் யாரு என்னென்ன மாதிரி இலக்கணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி பண்டங்கள் பணிகளை உற்பத்தி செய்கின்றன. இதுவே அந்நாட்டின் நிகர நிகர ஆண்டு வருமானம், நாட்டு வருமானம் அல்லது ஈவுத்தொகை ஆகும் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா ஆல்பிரட் மார்சல் அவர்கள் சொல்றாங்க. அதாவது பாருங்கப்பா, நாட்டு வருமானத்துக்கு என்னென்ன பேருனா அந்நாட்டின் நிகர ஆண்டு வருமானம், நாட்டு வருமானம் அல்லது நாட்டு நாட்டு ஈவுத்தொகை. இது மூணுமே நாட்டு வருமானத்தை தான்ப்பா குறிக்கும். இந்த வார்த்தையை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து, அதாவது உழைப்பும் முதலும் அப்படின்னா ரெண்டு பொருள் சேர்க்கிறாங்க, உழைப்பையும் சேர்க்கிறாங்க. உழைப்புனா ஒரு மனுஷன் செய்யக்கூடிய உழைப்பு, முதல்னா அதுல போடக்கூடிய முதல், அதை சேர்த்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி அங் அந்த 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 நாட்டுல இருக்கிற இயற்கை வளங்களை பயன்படுத்தி பண்டங்கள் பணிகளை உற்பத்தி செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேரு தான் அவங்க நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டு வருமானத்தோட இன்னொரு பேரு தான் நாட்டு ஈவு நாட்டு ஈவுத்தொகை. சரிங்களா? இதை வந்து சொன்னது ஆர் ஆல்பிரட் மார்சல். இந்த லெசன்ல ரெண்டு மூணு இடத்துல வருவாங்கப்பா. இவங்க ஆல் ஆல்பிரட் மார்சல் இவங்களை வந்து பிரெட் பாக்கெட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை நீங்க அதாவது நம்ம பிரெட் பாக்கெட் எப்படி செய்வோம், ஒரு முதலும் போடுவோம், ஒரு உழைப்பும் போடுவோம். அங்க அந்த ஒரு இடத்துல வந்து நம்ம தயாரிப்போம். அதனால இங்க உழைப்பும் முதலும் அப்படின்னு வந்துச்சுன்னா ஆல்பிரட் மார்சல் அவர்கள் அப்படின்னு வச்சிருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கூற்று வந்து இவங்க சைமன் குஸ்ரட் மறுபடியும் சொல்லியிருப்பாங்க. ஒரு நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் வரையறுக்கப்பட்ட நிலையில், அதாவது ஒரு நாட்டுல மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறதோட சுருக்கம் தான்ப்பா ஜிடிபி. அந்த ஜிடிபியில வரையறுக்கப்பட்ட நிலையில் நாட்டு வருமானம் அளவிடப்படுவதன் மூலம் அந்நாட்டின் நலத்தை அறிய முடியும். அதிக வளர்ச்சிக்கான இலக்குகள் என்பதற்காக எப்படி எதை குறிப்பிட எப்படி என்பதனை குறிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக வளர்ச்சிக்கான இலக்கு வந்து எதற்காக எப்படி என்பதை குறி குறிப்பிடுறது தான் ஒரு நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்ல வராங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு நாட்டுல இருக்கிற மொத்த உற்பத்தியில வரையறுக்கப்பட்ட நிலையில நாட்டு வருமானத்தை வந்து அளவிடணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு நாட்டுல இருக்கிற மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தான் நாட்டு வருமானத்தை அளவிடணும், அப்பதான் அந்த நாட்டோட நலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சைமன் குஸ்ரட் அவர்கள் சொல்றாங்க. அவங்க மறுபடியும் இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க. ஓர் ஆண் ஓர் ஆண்டில் பொருளாதாரத்தின் உற்பத்தி அமைப்பில் இருந்து பண்டங்களும் பணிகளும் உற்பத்தி செய்யப்பட்டு நிகர உற்பத்தியாக அவை இறுதிநிலை நுகர்வோரின் கைகளுக்கு செல்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு ஆண்டுல வந்து ஒரு உள்நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்யற பொருள் வந்து இறுதி நிலையா யார் கைக்கு போகும்னா நுகர்வோர் கைக்கு போகும். அந்த நுகர்வோர் கைக்கு செல்கின்றது அந்த நா இல்ல அப்படின்னா அந்த நாட்டில் மூல அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மூலதன பொருட்களின் இருப்போடு நிகர கூடுதலாக சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒண்ணு நுகர்வோர் கை இறுதி நிலை பண்டமா நுகர்வோர் கைக்கு போகும், இல்ல அப்படின்னா இல்ல அப்படின்னா இருக்கிற மூலதன பொருள்களோட இருப்போட நிகர கூடுதலா சேரும் அப்படின்னு சைமன் குஸ்ரட் அவர்கள் சொல்றாங்க. இவங்க பாருங்க, நான் இந்த ரெண்டுமே வந்து நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நல பொருளாதாரம் அப்படின்னு வந்தாவே அவங்க சைமன் குஸ்ரட் அவர்கள் தான்ப்பா வருவாங்க. அதே மாதிரி இந்த பொருள் வந்து நுகர்வோர் கைக்கு போகும் இல்ல நிகர கூடுதலா இருக்கும் அப்படிங்கிற ரெண்டுமே சைமன் குஸ்ரட் அவர்கள் தான் சொன்னாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நாட்டு வருமானத்தின் அடிப்படை கருத்துக்கள் பாருங்க. இந்த இந்த மொத்தம் இந்த இதுல இருக்கிற இந்த இருக்க ஒன்பது டாபிக் தான்ப்பா இந்த லெசனுக்குள்ள பார்க்க போறோம். இந்த ஒன்பதும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த லெசனையும். இதை நீங்க புரிஞ்சு படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜிடிபி. ஜிடிபினா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு அர்த்தம். இப்போ இது என்ன என்ன மீனிங் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கீழே நம்ம லெசனுக்குள்ள பார்க்கும்போது இதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜிடிபி அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஜிஎன்பினா மொத்த நாட்டு உற்பத்தி, கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். என்என்பினா நிகர நாட்டு உற்பத்தி. காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தினா என்என்பி அட் ஃபேக்டர் காஸ்ட். அதாவது காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா, காரணி செலவு அப்படின்னீங்கன்னா நம்ம ஒரு பொருள் உற்பத்தி பண்றதுக்கு வந்து நமக்கு எவ்வளவு செலவாகுது, அதாவது அதுக்கு நம்ம செலவு பண்றதுக்கு ஒரு பொருள் உற்பத்தி பண்றதுக்கு நமக்கு செலவாகும் பாத்தீங்களா. அந்த பொருள் வந்து ரெண்ட்டுக்கு எடுப்போம், வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுப்போம், ஈபி கட்டுவோம், அந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்கு பாத்தீங்களா. அந்த செலவுகளை குறிக்கிறது தான் ஃபேக்டர் காஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அடுத்து தனி மனிதர் வருமானம். தனி மனிதர் வருமானம்ங்கிறது ஒரு நாட்டுல ஒரு தனி மனுஷனா எவ்வளவு இன்கம் பாக்குறாங்க அப்படிங்கிறது தான் தனி மனித வருமானம். செலவழிக்கக்கூடிய வருமானம் அப்படின்னா டிசபிள் இன்கம். செலவழிக்கக்கூடிய வருமானம்னா ஒரு தனி மனிதன் வந்து கன்ஃபார்மா அவங்க சம்பாரிச்ச அமௌண்ட்டுக்கு வந்து டேக்ஸ் கட்டணும். அதனால அந்த டேக்ஸை வந்து கழிச்சது போக மிச்சம் இருக்கிறது தான் செலவழிக்கக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலா வருமானம் அப்படிங்கிறது தனி மனித வருமானம்ங்கிறது வேறப்பா, தலா வருமானம்ங்கிறது வேற. தனி வருமானம் வந்து பர்சனல் இன்கம் பிஐ அப்படின்னு வரும். தலா வருமானம் வந்து பிசிஐன்னு வரும், பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு வரும். இந்த தலா வருமானம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆண்டுல அந்த ஒரு ஆண்டுல அந்த ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புல அந்த ஒரு தனி மனிதன் எவ்வளவு சம்பாரிச்சான் அப்படிங்கிறது தான், அதாவது இருக்கிற மக்கள் தொகையில ஒரு தனி மனுஷன் எவ்வளவு சம்பாரிச்சான் அப்படிங்கிறதான் வரும். தலா வருமானம் அப்படின்னா தலைக்கு ஒரு வருமானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபார்முலா எப்படி வரும்னா, தலா வருமானம் டிவைடட் பை மொத்த மக்கள் தொகை, தனி மனித வருமானம் டிவைடட் பை மொத்த மக்கள் தொகை அப்படின்னு வரும்பா. உண்மையான வருமானம் அப்படின்னா உண்மையான வருமானம் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு எந்தெந்த வழியிலலாம் வருமானம் வருது, அதுல வந்து நம்ம நாட்டு வருமானத்துல இருந்து எவ்வளவு கணக்கிடுறாங்கிறத பொறுத்து வரும். அதை கீழே போய் நம்ம லெசன்ல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜிடிபி குறைப்பான் அப்படிங்கிறது, ஜிடிபி குறைப்பான் அப்படிங்கிறது வந்து இது ஒரு விலை குறியீட்டை தான்ப்பா குறிக்கும். இதுல இது என்ன டீட்டெயில்ங்கிறத கீழே கொடுத்துருப்பாங்க, நம்ம வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் ஜிடிபி அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்கள் பணிகளின் மொத்த அங்காடி மதிப்பே உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு வருஷத்துல ஒரு நாட்டுக்குள்ள டொமஸ்டிக் அப்படின்னா நம்ம டொமஸ்டிக் அப்படின்னா வீடுன்னு சொல்லுவோம்னா இந்த இடத்துல நாடு, ஒரு நாட்டுக்குள்ள எவ்வளவு உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்களின் மதி இறுதிநிலை பண்டங்களின் மொத்த அங்காடி மதிப்பு தான் ஜிடிபி அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஜிடிபினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி அங்காடி மதிப்பே மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லிட்டாங்க. அங்காடி விலையில் கணக்கிடப்படுகிறது. அதாவது ஜிடிபி வந்து அங்காடி விலையில் கணக்கிடப்படுகிறது அப்படின்னா, அதாவது நம்ம கடை கடைக்கு அங்காடி விலை அப்படின்னா கடையில நம்ம சேல்ஸ் பண்ணும்போது அந்த சேல்ஸ் டாக்ஸ் போடுவாங்க. நம்ம அதை அவங்க கடைக்காரவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது வந்து, அதாவது உற்பத்தி பண்றவங்க கொடுக்கும்போது வந்து அவங்களுக்கு சேல்ஸ் டாக்ஸ் கிடையாது. ஆனா கடைக்காரவங்க வந்து நமக்கு கொடுக்கும்போது அவங்க அதுல சேல்ஸ் டாக்ஸ் சேல்ஸ் டாக்ஸ் சேர்த்து தான் போடுவாங்க. அதான்ப்பா அங்காடி விலையில். அங்காடி விலையில் அப்படின்னா அந்த மறைமுக வரி வந்து ஜிஎஸ்டி போடுறாங்கல்ல, அது சேர்த்து கொடுக்கறது தான் அங்காடி விலை அப்படின்னு அர்த்தம். அங்காடி விலையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து எப்படி கணக்கிடுறாங்கன்னு பாருங்க. அதுக்கு ஃபார்முலா, இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம்ப்பா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல கேட்டுருவாங்க. செலவு முறையை பயன்படுத்தி கணக்கிடப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இவங்க வந்து செலவு முறையில சொல்றாங்க. இது வந்து அங்காடி விலை அப்படின்னா அது ஜி ஜிஎஸ்டியோட சேர்த்து வரும். இது செலவு முறை அப்படின்னா இது எப்படி வருதுன்னு பாருங்க. C plus I plus G plus X minus M. X அப்படின்னா ஏற்றுமதி, எம் அப்படின்னா இறக்குமதி. சரிங்களா? ஏற்றுமதி இறக்குமதியும் கழிச்சது போக நுகர்வு பண்டங்கள், முதலீட்டு பண்டங்கள், அரசின் கொள்முதல்கள் இதெல்லாம் கூட்டி கிடைக்கிறது தான்ப்பா உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, ஒரு ரெண்டு டைம் படிச்சு பாருங்க, புரிஞ்சுக்கிடும். இது எதுவுமே தெரியல அப்படின்னா நீங்க மேல இந்த பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஜிடிபி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வருஷத்துல நம்ம நாட்டுக்குள்ள எவ்வளவு பண்டங்கள் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஜிடிபி அப்படின்னு கொஞ்சம் அப்படியே கேஷுவலா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எக்ஸாம்ல நீங்க பார்த்தோம்னா கண்டிப்பா ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, நிகர நாட்டு உற்பத்தி. நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னா நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் என்டிபி. நிகர உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னீங்கன்னா ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை கழித்த பிறகு. இப்ப நிகர அப்படின்னு வந்துருச்சுனாலே நீங்க அந்த இடத்துல தேய்மானத்தை கழிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாட்டுல ஒரு ஆண்டுல தேய்மானத்தை கழிச்ச பிறகு கிடைக்கும் உற்பத்தி தான் நிகர நாட்டு உற்பத்தின்னு சொல்றாங்க. தேய்மானத்தின் மதிப்பை ஜிடிபியிலிருந்து கழித்து விட்டால் கிடைப்பது என்டிபி அப்படின்றாங்க. அதாவது ஜிடிபிங்கிறது நமக்கு என்னதுப்பா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அதுல தேய்மானத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா நிகர உள்நாட்டு உற்பத்தி கிடைச்சிரும். நிகரன்னு வந்தாவே தேய்மானத்தை கழிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் பாருங்க, மொத்த நாட்டு உற்பத்தி கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் ஜிஎன்பி. அதாவது நாடுன்னு வந்ததுனால ஜிஎன்பிப்பா, இங்கேயே டி வந்துருச்சு அப்படின்னா உள்நாட்டு அப்படின்னு வந்துடும். அதை கவனமா படிச்சுக்கோங்க, லேசா ஏமாத்திடுவாங்க எக்ஸாம்ல, கவனமா கொஸ்டினை படிங்க. மொத்த நாட்டு உற்பத்திங்கிறது ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட வினை முடிந்த பண்டங்கள் பணிகளின் அங்காடி மதிப்பில் கணக்கிடப்படுவது ஆகும். அதாவது வினை முடிவடைந்த அப்படின்னு அப்படின்னு வினை முடிவடைந்தனா அந்த இறுதிநிலை பண்டத்தை தான் அப்படி சொல்றாங்க. இரு மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கும் மொத்த நாட்டு உற்பத்திக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து மொத்த நாட்டு உற்பத்தியில வந்து நிகர வெளிநாட்டு வருமானமும் நிகர ஏற்றுமதி சேர்க்கப்படும் நிகர ஏற்றுமதியும் சேர்க்கப்படும் தான். அதாவது இதை உங்களுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, நிகர வெளிநாட்டு வருமானம், அதாவது நம்ம வெளிநாட்டுல இருந்து சம்பாதிப்பாங்கல்ல அந்த வருமானமும் இந்த மொத்த நாட்டு உற்பத்தியில சேர்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, மொத்த உள்நாட்டு உற்பத்தினா உள்நாட்டுல எவ்வளவு சம்பாதிக்கிறாங்களோ அது அது மட்டும்தான். அதாவது மொத்த நாட்டு உற்பத்தின்னு கேட்டீங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ள சம்பாதிச்சது போக வெளிநாட்டுல இருந்து நமக்கு சம்பாரிச்சு கொடுப்பாங்கல்ல அதுவும் சேர்த்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்து இதோட ஃபார்முலா பாத்துக்கோங்கப்பா. அந்த நிகர வருமானம் என்பது வெளிநாடுகளில் இருந்து பெற்ற காரணிகளின் வருமானத்திற்கும், அதாவது கூலி, வட்டி, லாபம், நம் நாட்டில் குடியிருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காரணிகளின் வருமானத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிகர வருமானம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத இந்த இடத்துல சொல்றாங்க. நிகர வருமானம்னா வெளிநாடுகளில் இருந்து பெற்ற காரணிகளின் வருமானத்திற்கும், அதாவது வெளிநாட்டுல இருந்து வர்ற கூலி, வட்டி, லாபம் அந்த இதுக்கும் நம்ம நாட்டுல குடியிருக்கிற வெளிநாட்டுக்காரவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் தான் நிகர வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த ஜிஎன்பியோட நீங்க ஃபார்முலா பாத்துக்கோங்க. அங்காடி விலையில் ஜிஎன்பி வந்து அங்காடி விலையில் ஜிடிபி பிளஸ் வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும் நிகர வருமானம். புரியுதுங்களா? அதான் நான் இப்ப சொன்னேன் பாத்தீங்களா. ஜிஎன் ஜிடிபி அப்படின்னா அதாவது உள்நாட்டு உற்பத்தினா நம்ம உள்நாட்டுக்குள்ள எவ்வளவு தயாரிக்கிறோமோ அது. ஜிஎன்பினா அந்த ஜிடிபியோட சேர்த்து வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து கிடைக்கும் நிகர வருமானம் அப்படின்னு அப்படியே சும்மா சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. மிச்சதெல்லாம் டீட்டெயிலா புரியறதுக்காக படிச்சுட்டு இந்த ஃபார்முலாவை படிச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, அங்காடி விலையில் நிகர நாட்டு உற்பத்தி, என்என்பி அட் மார்க்கெட் பிரைஸ். அங்காடி விலைனா மார்க்கெட் பிரைஸ். என்என்பி அப்படின்னா நிகர அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்க தேய்மானத்தை கழிக்கணும்ப்பா. அப்ப என்என்பி அப்படின்னா ஜிஎன்பி மைனஸ் தேய்மான கழிவு. இந்த என்என்பி அப்படிங்கிறது நம்ம நாட்டு உற்பத்தியில தான் கழிக்கணும். அப்ப ஜிஎன்பினா ஜிஎன்பி தான் நமக்கு மொத்த நாட்டு உற்பத்தி, அதுல தேய்மானத்தை கழிச்சிட்டீங்க அப்படின்னா என்என்பி கிடைக்கும். அதை தான் மேல சொல்லியிருப்பாங்க பாருங்க. நிகர நாட்டு உற்பத்தி என்பது ஒரு ஆண்டில் பொருளாதாரத்தில் நிகர உற்பத்தியின் மதிப்பு நிகர உற்பத்தியின் மதிப்பு ஆகும். ஜிஎன்பியிலிருந்து தேய்மானத்தின் மதிப்பு, முதலீட்டு சொத்தின் மாற்றுக்கழிவு ஆகியவற்றை கழித்த பின் கிடைப்பது நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மொத்த சொத்துல மாற்றுக்கழிவை வந்து கழிச்சிட்டீங்க அப்படின்னா அதுதான் வந்து நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து அங்காடி விலையில் நிகர நாட்டு உற்பத்தி. தெளிவா பாத்துக்கோங்கப்பா, அங்காடி விலையில் நிகர நாட்டு உற்பத்தி. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி. காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்என்பி அட் ஃபேக்டர் காஸ்ட். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா என்என்பியின் பண மதிப்பிலிருந்து மறைமுக வரியை வந்து கழிச்சு கழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மானியங்களை வந்து கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மறைமுக வரி அப்படின்னு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அது வந்து ஜிஎஸ்டி, அதுதான் மறைமுக வரி. ஏன்னா அது வந்து நம்ம சேல்ஸ் அப்பதான் வரும், நமக்கு உற்பத்தி எப்ப வராது. மேலும் மானியங்களை கூட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா சில இடத்துல வந்து கவர்மெண்ட் வந்து சில வேலைகள்லாம் பாக்குறதுக்கு சப்சிடி கொடுப்பாங்க தெரியல, அந்த மானியம் வழங்குவாங்க. அந்த அஞ்சு பர்சன்ட் மானியம் கொடுக்குறோம், ரெண்டு பர்சன்ட் மானியம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உதவித்தொகை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மானியத்தை வந்து நம்ம காரணி செலவுல வந்து கூட்டணும். ஏன்னா அவங்க நம்ம உற்பத்தி பண்றதுக்காண்டும் நம்ம உற்பத்தியை என்கரேஜ் பண்றதுக்காக தான் நமக்கு அந்த மானியங்களை வந்து கொடுக்குறாங்க. அதை காரணி செலவுல வந்து கூட்டிடணும். அங்காடி மதிப்புன்னு பார்க்கும்போது வந்து நீங்க மறைமுக வரி மறைமுக வரியை வந்து கூட்டணும். அப்ப காரணி செலவுகள் காரணி செலவில் இதை நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா நீங்க மறைமுக வரியை கழிச்சுட்டு மானியங்களை வந்து கூட்டணும், அவ்வளவுதான். கீழே ஃபார்முலாவை பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். காரணி செலவில் என்என்பினா சந்தை விலையில் என்என்பி மைனஸ் மறைமுக வரி பிளஸ் மானியம். இப்போ புரிஞ்சிருச்சுங்களா? நான் மேலே சொன்னது உன் புரியலை அப்படின்னா நீங்க ஒரு டூ டைம்ஸ் படிச்சு பாருங்க, புரிஞ்சிடும். அடுத்து பாருங்க, தனி வருமானம். தனி வருமானம் அப்படின்னா பர்சனல் இன்கம். அது பாருங்க, தனி வருமானம் வந்து நாட்டு வருமானத்திற்கு வந்து சமமா இருக்காது. ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, தனி மனிதர் வருமானம் என்பது ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் வாழும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பல வழியிலும் கிடைக்கப்பெறும் மொத்த வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பல வழிகளிலும் கிடைக்கப்பெறும் மொத்த வருமானம். அதாவது ஒரு தனி மனுஷன் வந்து வேலைக்கு போவாங்க, இல்லைன்னா பிசினஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா வீட்டுல ஒரு விவசாயம் பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணிக்கிட்டே கால்நடைகள் வளர்ப்பாங்க. இப்படி நிறைய வேலையும் ஒரு தனி மனு இப்ப யூடியூப் யூடியூப் வச்சு கூட அதன் மூலியமா வருமானம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல வழிகள்ல வருமானம் பார்க்குறாங்கல்ல, அதுதான்ப்பா தனி வருமானம், தனி மொத்த வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் பல வழிகளிலுமிருந்து கிடைக்கப்பெறும் மொத்த வருமானம் சொல்றாங்க. அது வட்டியாகவோ வாரமாகவோ கூலியாகவோ இருக்கலாம் சொல்றாங்க. அது வந்து யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் டெபாசிட் பண்ணியிருப்பாங்க, அந்த டெபாசிட்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும், அதுவா இருக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்க ரெண்டு வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி விவசாயம் பார்ப்பாங்க, கால்நடை வளர்க்குறாங்க, அந்த மாதிரி. இல்லைன்னா ரெண்ட்டுக்கு விட்டுருப்பாங்க வீடு, அந்த ரெண்ட் வாங்க வீட்டுக்குன்னு வந்து ரெண்ட் வாங்குவாங்க, அந்த இடம், அதுல இருந்து வர வருமானம், இதையெல்லாம் சொல்றாங்க. அதான் ஒவ்வொரு தன் அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தனி மனிதர் வருமானம் வந்து நாட்டு வருமானத்துக்கு சமமா இருக்காதுன்னு சொல்றாங்க. அதை ஏன்னு சொல்றாங்க பாருங்க. ஏன்னா மாற்று செலுத்துதல்கள் தனி மனித வருமானத்தோடு சேர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட், மாற்று செலுத்துதல் அப்படின்னா அது என்னன்னு நம்ம பின்னாடி வரும்போது பார்ப்போம். ஆஹ் அது அதாவது இந்த கவர்மெண்ட் மானியம், உதவித்தொகை அதெல்லாம் கொடுக்குதுல்ல, கவர்மெண்ட்டுக்கு வாங்கின நம்ம கடனுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட், அது எல்லாமே மாற்று செலுத்துதல்னு வரும். அது வந்து தனி மனித வருமானத்தோடு சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. அரசிடம் இருந்து கிடைத்த ஓய்வூதியம் தனி மனிதர் வருமானத்துடன் சேர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அது அரசிடமிருந்து பென்ஷன் வாங்குறவங்க, அப்புறம் சப்சிடி வாங்குறவங்க, இது எல்லாமே தனி வருமானத்துடன் சேர்க்கப்படுகிறதுனால அது வந்து சேர்க்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால தான் அது வந்து நாட்டு வருமானத்துக்கு சமமா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாட்டு வருமானத்திலிருந்து பங்களிக்கப்படாத கார்ப்பரேட் லாபம் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்களில் உழைப்பாளர்களின் பங்களிப்பு ஆகியவற்றை கழித்துவிட்டு மாற்று செலுத்துதலை கூட்டி மாற்று செலுத்துதல்களை கூட்டி தனி மனித வருமானம் கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. கீழே ஃபார்முலா பாருங்க, ஈஸியா புரியும். தனி மனித வருமானம்னா என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, நாட்டு வருமானம் மைனஸ் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு மற்றும் பகிரப்படாத கார்ப்பரேட் லாபம் பிளஸ் மாற்று செலுத்துதல்கள் அப்படின்னு சொல்றாங்க. மாற்று செலுத்துதல்களை நம்ம கூட்டிக்கிட்டு அவங்களோட பகிர சமூக பாதுகாப்புக்கும் பங்களிப்புக்கும் பகிரப்படாத கார்ப்பரேட் லாபத்தையும் நம்ம கழிக்கணும் நாட்டு வருமானத்திலிருந்து, அதுதான் தனி மனிதனோட வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, செலவிடக்கூடிய வருமானம், அதாவது டிசபிள் இன்கம். செலவிடக்கூடிய வருமானம் என்னது அப்படின்னா தனி மனிதர் செலவழிக்கக்கூடிய வருமானத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தனி மனிதர் வந்து எவ்வளவு வேணாலும் செலவழிச்சுக்கலாம். அவங்க அதை எதை எவ்வளவு எப்படி செலவழிக்கணும்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து கண்டிப்பா வந்து நம்ம நேர்முக வரி வந்து டாக்ஸ் வந்து கட்டித்தான் ஆகணும். அந்த டாக்ஸை வந்து கழிச்சால கிடைப்பது தான் செலவிடக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஃபார்முலா பாருங்க, எளிமையா புரியும். செலவிடக்கூடிய வருமானம் அப்படின்னா தனி மனிதர் வருமானம் மைனஸ் நேர்முக வரிகள். நேர்முக வரிகள் அப்படின்னா இன்கம் டேக்ஸ்பா, அதுதான் நேர்முக வரிகள். இன்கம் டேக்ஸ், சொத்து வரி, அதெல்லாம் வந்து நமக்கு நேர்முக வரியா வரும். அதெல்லாம் கழிச்சது தான் செலவிடக்கூடிய வருமானம் அப்படின்னு வரும். அடுத்தடுத்தும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வர மாதிரியே உங்களுக்கு தெரியும்ப்பா. லெசன் கன்ஃபியூஸாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு டைம் பா அந்த வீடியோவை பார்த்துட்டு, இல்லைன்னா நீங்கள் புக்ஸை ஒன் டைம் ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக தெளிவாக புரிஞ்சிரும்ப்பா. அடுத்து பாருங்க, தலா வருமானம், பெர் கேபிட்டா இன்கம். தலா வருமானம் என்பது ஓர் ஆண்டில் ஒரு நாட்டில் வாழும் ஒரு நாட்டில் வாழும் ஒருவரின் சராசரி ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டுல ஒரு ஆண்டு ஒரு அதாவது தலா வருமானம் கீழே ஃபார்முலா பாருங்க, உங்களுக்கு எளிமையா புரியும். தலா வருமானம் ஈக்குவல் டு ஒரு குறிப்பிட்ட ஆண்டின் நாட்டு வருமானம் டிவைடட் பை அதே ஆண்டின் மக்கள் தொகை. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல ஒரு மனுஷன் எ- எவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்கிறத அந்த ஆண்டுல இருக்க மக்கள் தொகையோட வகுத்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது தான் தலா வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. வகுத்தலுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? சராசரின்னு சொல்லுவோம்ல, அதை தான்ப்பா இங்க சொல்லியிருக்காங்க. அஹ் தலா வருமானம் என்பது ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் வாழும் ஒருவரின் சராசரி ஆண்டு வருமானம். சராசரி ஆண்டு வருமானம் தான் ஆண்டு வருமானம் தான் தலா வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க.